If you relive your life again, what two things different you will do? Looking back, you are seventy-five plus, you are seventy-eight.
நான் seventy eight now.
So if you relive your life again, நீங்க மறுபடியும் உங்க வாழ்க்கை திரும்பி வாழ்ந்தால் எந்த ரெண்டு காரியம் நீங்கள் சற்று இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய காரியங்களாக இருக்கும் என்று நீங்கள் பின்னிட்டு பார்த்து ஹைன்சைட் விஸ்டம்.
ரெண்டு ரெண்டு காரியம் இல்லை, நிறைய காரியம். இன்னும் கொஞ்சம் more time with family spend பண்ணியிருக்கணும். இன்னும் மோர் டைம் ஃபார் ஸ்டடி. படித்தேன், பட் இன்னும் காணாது, கொஞ்சம் நல்லா படிச்சிருக்கணும். நான் வந்து இந்த டிசிப்ளின்ங்கிற பேரில் நான் என் கூட ஒர்க் பண்ணுறவங்க மேலே ரொம்ப ஹார்டாக இருந்திருக்கேன். ஒழுங்குங்கிறதுல அவங்க மேலே ரொம்ப கட்டுப்படியாக இருந்திருக்கு. வெரி ஹார்ட் ஆன் பீப்புள். அதான் நிறைய பேர் அவங்கள அஃபண்ட் பண்ணியிருக்குது. ஆனால் என்னுடைய ஃபெயிலியர்ஸ்லேருந்து நான் கற்றுக்கிட்ட பாடங்கள் தான் என்னுடைய விக்டரிஸ்லேருந்து நான் கற்றுக்கிட்ட பாடங்களை விட அதிகம். அதனால நான் ஃபெயிலியர் ஆகணும்னு சொல்லலை, பட் அப்படி தான் என் லைஃப்பில் இருந்திருக்கு. How to do இட்டுங்கிறத விட how not to do it ரொம்ப முக்கியம். எப்படி செய்யணுங்கிறத விட எப்படி செய்யக்கூடாது, அதான் முக்கிய முக்கியமான ஒரு லெசன். மிஷினரிஸ் ரைஸ் பண்ணியிருக்கேன், லீடர்ஸ் ரைஸ் பண்ணியிருக்கிறேன், பாஸ்டர்ஸ் ரைஸ் பண்ணியிருக்கேன், இவாஞ்சலிஸ்ட் ரைஸ் பண்ணியிருக்கேன், ரைட்டர்ஸ் ரைஸ் பண்ணலை.
பண்ணல.
எவ்வளோ முயற்சி பண்ணேன். ரைட்டர்ஸ் ஒர்க் ஷாப் நடத்தினேன். ரைட்டர்ஸ் ஒர்க் ஷாப்புக்கு சாண்டர்வான் பப்ளிஷிங் கம்பெனியில் இருந்து அவங்களுடைய எடிட்டோரியல் டீம் ரெண்டு பேரை அதுக்குன்னு இன்வைட் பண்ணி அவங்கள வச்செல்லாம் செமினார் நடத்தினோம். என்னெல்லாமோ பண்ணி பார்த்தேன். அது எனக்கு என்னன்னு சொல்லி எனக்கு இன்னும் புரியலை. அது யாரும் எனக்கு அதுக்கு பதிலும் சொல்ல தெரியல. I have not raised writers. அது பிஓஎம்ல ஒரு பெரிய ஒரு இழப்பாக இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு வந்து ரைட்டர்ஸ் எழும்பலை. சும்மா எல்லாம் எழுதுவாங்க, கட்டுரைகள் எழுதுறது, பிரேயர் பற்றி எழுதுனா எல்லாம் எழுதலாம் அந்த மாதிரி. பட் ரைட்டருங்கிறது he comes alive afresh, வித்தியாசமாக வருவார் அவர். அது நான் எழுப்பலை. அதுக்கு நான் என்ன செய்யணும்னு எனக்கு தெரியல. பிறகு நான் ஒரு ஆர்கனைசேஷனுக்கு என்னுடைய பெஸ்ட் பார்ட் ஆஃப் லைஃப்பை ஃபுல்லாக நான் கன்ஃபைண்டாக வச்சுருந்தேன்ல, தேர்ட்டி த்ரீ இயர்ஸ். சில நேரங்களில் யோசிப்பேன், கொஞ்சம் இன்னொரு என்னுடைய ரிட்டையர்மெண்ட் ஏஜுக்கு முன்னாலேயே கொஞ்சம் வெளியே வந்திருக்கலாமோ அப்படின்னு சொல்லி நான் சில நேரங்களில் நான் யோசிக்கிறது உண்டு. பட் அது யோசி அந்த யோசனை சரியா தப்பான்னு எனக்கு சொல்ல தெரில. பட் யோசிச்சிருக்கேன் அந்த மாதிரி. பட் எப்பவுமே நான் வந்து லீடராகவே தான் இருந்திருக்கேன். ஸ்கூலில் படிக்கும்போதே class pupil leader, school pupil leader, என்சிசியில் under officer. எங்கே போ ஆட்டோமேட்டிக்காக ஒரு லீடர் ஆயிடுவேன். நான் முட்டி மோதிக்கிட்டெல்லாம் போட்டு போட மாட்டேன். அது ஆட்டோமேட்டிக்காக அது அந்த வளர்ந்து கெட்டவன் வாங்கலாம் அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஒரு இது உண்டு.
So all my life நான் லீடரேயா இருந்ததுனால கரெக்ஷன்ஸை ரிசீவ் பண்ணுறது எனக்கு எப்பவுமே கஷ்டம்.
நீங்கள் லீடர்ஷிப்பில் இருக்கும்போது ஆனால் இப்படி பண்ணி இப்படி இப்படி பண்ணியிருந்திருக்கலாம், அப்படி பண்ணியிருந்தா சொன்னால் கேட்பீங்களா நீங்கள்?
நான் I was never a loner. We always had uh, associates, coordinators, board members எல்லாம் இருந்துச்சு.
பட் கஷ்டம்ன்றாங்க, struggle.
ஆனாலும் கூட ஆனாலும் கூட அந்த ஏதாவது கரெக்ஷன் வரும்போது I found it difficult.
சார்?
ஏற்றுக்கொள்ளலன்னு சொல்லலை, கஷ்டப்பட்டேன். நான் அதை சொல்றீங்களா நீங்க இப்படி இருந்தா என்ன செய்திருப்பீங்கன்னு கேட்கறது தான் நான் சொல்றேன். I would பிறகு I am not perfect, but I have been a perfectionist. அதனால என் கூட வேலை செய்கிறவங்களுக்கு நான் வந்து பெரிய ஹெட்டேக்கு. சொல்லுவாங்க சிரிச்சுக்கிட்டே, உங்களோட வேலை செய்தா உலகத்துல யாரோடையும் வேலை செய்யலாம் அப்படிம்பாங்க. அது இருக்கு. அது ரொம்ப அளவுக்கு போதும் இதில் விடுங்கன்னு சொன்னா விட மாட்டேன். இல்லை மறுபடியும் அதை பாருங்க அப்படிம்பேன். அந்த மாதிரி ஒரு அதில் இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக இருந்திருக்கலாம். Not compromise, இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக இருந்திருக்கலாம். இதுதான் some of the things.
Thank you for being so transparent. It's so we all see you as a very tall leader, but நீங்கள் ஓப்பனாக உங்களுடைய ஸ்ட்ரகிள்ஸையும் உங்களுடைய ஷார்ட் கம்மிங்ஸையும் ஃபம்பிளிங்ஸையும் இவ்வளவு கிளியராக ஷேர் பண்ணது, you are a human பீயிங்னு.
Very much.
S, ஆனால் உங்கள் டெய்லி டிசிப்ளினை சொல்லிடுறீங்களா before you close?
Yes, even I want us.
இப்போ டெய்லி மார்னிங்ஸ்லேருந்து உங்களுக்கு நைட் வரைக்கும்
At seventy-eight, your discipline will challenge most of us.
எழுபத்தி எட்டு வயசுல அண்ணனுடைய டிசிப்ளினை கேளுங்க. We were very shocked and inspired.
Every day I get up at four o'clock without setting the alarm. ஃபோருக்கு மேலே என்னால் தூங்கவே முடியாது. ஏன்னா நம்முடைய பாடி சைக்கிள் அதுக்கு பழகிரும். அலாம் வந்து வேண்டியதே கிடையாது. அலாம் வைக்கவே மாட்டேன். கரெக்டாக ஃபோர் கிளம்பி வருவேன். சம்டைம்ஸ் ஃபோர் ஃபிஃப்டீன் ஆயிரும். ரொம்ப வருத்தப்படுவேன், ஐயோ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போயிடுச்சுன்ட்டு. ஃபோர் கிளம்பி சிக்ஸ் வரைக்கும் I have my study, meditation or some fresh thought வந்தால் அதை உடனே பேப்பரில் போடுறது. அதில் சிக்ஸ் வரைக்கும். Six to seven is my walk. ஒரு வாக்கிங் ஸ்டிக் வச்சுருக்கிறேன். அதை வச்சு இப்போ நடக்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்கள் தெருவில் நாய் ஜாஸ்தி, அதனால டியூவல் பர்பஸுக்கு அதை வச்சுக்கிட்டு அப்படி போவேன். ஆர்மிலையும் என்சிசிலையும் எங்களுக்கு ஒரு ஸ்டிக் கொடுப்பாங்க, ஒரு ஸ்டைல். அதை அப்படியே நடத்துறதுலேயே அதில் ஒரு இது இருக்குது. எனக்கு அந்த மாதிரி பண்ணுவேன். நைட்டு போவேன். எங்கள் அப்பா அப்படி நடப்பார், ஒரு ஸ்டிக் வச்சுருப்பார். ஏழு மணிக்கு வந்து ஏழுலேருந்து ஏழரை வரைக்கும் I read the newspaper.
அப்போ வந்து டீட்டெயிலாக படிக்க மாட்டேன், ஹெட்லைன்ஸ் படிப்பேன். ஏழரை மணிக்கு I have my breakfast. ஏழே முக்காலுக்கு I have my first nap of the day. ஏன்னா நாலு மணிக்கு எழும்புறேன் இல்லையா, ஸோ அது ஒரு நாலு மணி நேரம் ஆயிடுது. அதனால் ஒரு பதினஞ்சு நிமிஷம். அது நேப்புனா நேப்பு தான், ஸ்லீப் இல்லை. அது அப்படி அதாவது உண்ட மயக்கம்னு சொல்லுவாங்களா, உண்ட மயக்கத்தில் அப்படி படுத்து அப்படி எழும்பிடுவேன். கரெக்டாக எழும்பிடுவேன். பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அவ்வளோதான் எழும்பிடுவேன். எட்டுலேருந்து இந்த ஷேவ் பண்ணுறது கொள்வது அதெல்லாம் என் லைஃப்லேயே வந்து நான் ஷேவ் பண்ணாமல் இருந்தது மூணே நாள். அது வந்து ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பிறகு ஐசியூவில் வச்சுருந்தாங்க. வெளியே வந்த உடனே வார்டுக்குள்ளே கொண்டு வந்த உடனே முதல்ல கேட்டே, இப்போ ரேசரை கொடுங்கப்பா அப்படின்னு. ஷேவ் பண்ணாமல் யாராவது வந்தாங்கன்னு சொன்னால் ஆஃபீஸில் துரத்தி விட்டுருவேன் பசங்களை. ஐயோ அண்ணன் வராங்கன்னு சொல்லி ஓடிடுவாங்க. இது உங்க உங்களுக்கு ஏன்னா எங்கள் அப்பா மிலிட்ரியில் இருக்கும்போது சொல்லுவார், அவர் பெரிய ஆஃபீஸரு. ஸோ மிலிட்ரியில் இருக்கும்போது ரொம்ப குளிர் பிரதேசம், பனி பிரதேசத்தில் அப்படியே படுத்திருப்பாங்களாம். அவங்க பார்பர் வந்து அவங்க தூக்கத்தோட்டு எழும்பு முன்னாலேயே அவங்களுக்கு ஷேவ் பண்ணிட்டு போயிடுவாங்க படுக்கையிலேயே. இதெல்லாம் அந்த காலத்து டிசிப்ளின், பிரிட்டிஷ் டிசிப்ளின் அதெல்லாம். ஸோ ரெகுலராக பண்ணிவிட்டு கரெக்டாக ஒம்பது மணிக்கு I change over to my formal dress. ஒம்பது டு அஞ்சு மணி வரைக்கும் என்னை யாரும் டிஷர்ட்டில் கூட பார்க்க முடியாது.
Office time
Office time. என்னை யாரும் கேட்க போகிறதில்ல. நான் ரூமில் உட்காந்து எங்கே ரூம் என் ரூமில் உட்காந்தா வேலை செய்வேன். பட் கரெக்டாக அதை போட்டால் you get a trimness in your mind. கரெக்டாக டிஷர்ட்டை போட்டு என்னை ஒர்க்கிங் ஹவர்ஸில் யாரும் பார்க்கவே முடியாது. டிஷர்ட்டு நான் ரொம்ப பிரியமானது, ஆனால் அந்த டைம் வந்து போட மாட்டேன். அந்த டைம் வந்து ரெகுலர் ஃபார்மல் வேறு தான் போடுவேன். மத்தியானம் ஒரு மணிக்கு சாப்பிடுவேன். ஒரு மணி கரெக்டாக எனக்கு இப்போ சாப்பிட போகிற நேரத்தை பார்த்து வால் கிளாக் செட் பண்ணலாம். ஸோ ஒரு மணிக்கு சாப்பிட போவேன். ஒன்னே காலுக்கு மறுபடியும் செகண்ட் நேப், ஒன் தேர்ட்டி கிளம்பிடுவேன். எழும்பி I prepare my own tea. I am a tea lover. நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி விதமான டீ வச்சுருக்கிறேன்.
இருபத்தஞ்சு விதமான டீ.
ஆமாம், ஏன்னா பீப்புள் வந்து எங்கேயாவது ஊர்லேருந்து ஃபாரின்லேருந்து உங்களுக்கு அண்ணன் உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டால் டீ வாங்கிட்டு வாங்காம அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். டேப் ரெக்கார்டு கேட்காம டீ கேட்குறானே அப்படி. ஸோ இந்த மாதிரி டீ பல டீ, ஏன்னா அந்தந்த ஆல்டிடியூட் கேட்ட மாதிரி டீ நிறையா உண்டு. அது ஒவ்வொரு டீலையும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும். அது மில்க் போட்டால் டீ டேஸ்ட் போயிடும். அதனால பிளாக் டீ தான் போடுவேன். அதுக்கு நிறைய அதை எப்படி போடுறது, அதை எப்படி ஸ்ட்ரெயின் பண்ணுறதுலாம் அதுக்கு நிறைய சிலதெல்லாம் வாங்கி வச்சுருக்கேன். ஒரு சின்ன ஹாபி, டீ குடிப்பேன். அதை குடிச்சிட்டு ஒன்றரை ஒன்றே முக்கால் ரெண்டுக்கு மறுபடியும் உட்காந்துருவேன், ஒர்க்கில் உட்காந்துருவேன். அஞ்சு மணி வரைக்கும் ஒர்க் பண்ணுவேன். ஃபைவ் டு சிக்ஸ் அன்றைக்கி மார்னிங் மிஸ் பண்ண பேப்பர்ஸ் ஏதாவது இருந்தால் படிப்பேன். அதை விசிட்டர்ஸ் ஏதாவது மீட் பண்ணுவேன். ஆறு மணிக்கு மறுபடியும் வாக்கிங் போயிடுவேன். ஏழு மணி, ஆறு டு ஏழு வாக்கிங். ஏழு மணிக்கு ஃபேமிலி ப்ரேயர். ஏழரைக்கு சாப்பாடு. ராத்திரி சாப்பிட மாட்டேன், ஃபுட்டு சாப்பிட மாட்டேன், ஃப்ரூட்ஸ் மட்டும்தான் சாப்பிடுவேன். அப்படி இருந்தும் தொப்பை போட தான் செய்யுது. எவ்வளோ முயற்சி பண்ணுறேன், பட் முடியல.
ஆனால் வெயிட் மெயின்டைன் பண்ணுது. ராத்திரி நல்லா தூங்கிடுவேன். ஒரு ரெண்டு பழம், ஒரு ஒரு ஆரஞ்சு, ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டாங்கன்னா ராத்திரி நல்லா தூங்கிடுவேன், ஒரு பிரச்சனை. நைன் சுவிட்ச் ஆஃப். சில நேரங்களில் நைன் ஃபிஃப்டீன் சைலண்டில் போட்டுட்டு தலைங்கீழ போட்டுருவேன். ஸோ அதனால் ராத்திரி என்னை யாருமே வந்து டிஸ்டர்ப் பண்ண. ஏதாவது ஒரு எமர்ஜென்சினா என்ன பண்ணுவாங்க, எமர்ஜென்சினா என் மகா இருக்கா அவளுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு. ஒய்ஃப் திறந்து வச்சுப்பா அவளுக்கு சொல்லுங்கள். ஒன்றும் இல்லைன்னு சொன்னால் எங்கள் வீட்டு காம்பவுண்டு செவரு வந்து கொஞ்சம் குள்ளமாக தான் இருக்குது, தாண்டி வாங்க அப்படின்றவாங்க. அதுக்கு மேலே என்ன எமர்ஜென்சி, நான் வேணா பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவா? அதை பிறகு ராத்திரி யாராவது கூப்பிட்டு அதில் எழும்பி அதை மண்டக்கில் போட்டு இதெல்லாம் என்னத்துக்கு போதும். ஒம்பது மணிக்கு க்ளோஸ். இவ்வளோதான் என்னுடைய ஷெட்யூல். Again four o'clock. நிறைய பேர் வாலிபர்களுக்கு இது சொல்லிக் கொடுத்துருக்கேன். எஸ்பெஷலி இந்த ஐம்பது வயசை தாண்டின ஊழியக்காரங்களுக்கு நிறைய பேர் சொல்லிக் கொடுத்துருக்கேன். அவங்க இதை ஃபாலோ பண்ணுறாங்க.
இப்போது எங்களை மாதிரி ஊழியர்கள்லாம் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி நாங்கள் ஒரு மீட்டிங் போகிறோம், அங்கே போய்கிட்டு நான் ஒம்பது மணிக்கு சாப்பிடுவேன்.
முடியாது முடியாது இல்லையா? முடியாது இல்லையா? நான் அப்படி ஊழிய ஃபுல்லாக மீட்டிங்கெல்லாம் போய் அட்டன் பண்ணுற டைமில் நான் அப்படி செய்யலை. நான் அந்த போஸ்ட் ரிட்டையர்மெண்ட் தான் சொல்கிறேன்.
ஆ ஓகே okay
இந்த இருபது வருஷம் two thousand three to two thousand twenty five, இப்போ இந்த டுவெண்ட்டி டூ இயர்ஸோட என்னோட டிசிப்ளின். அதுக்கு முன்னால் ஒரு டிசிப்ளின், நைட்டு சாப்பாடு ஒன்று ஹோட்டல் கொண்டு வாங்க
ம்
அப்படின்னு சொல்லுவேன். ஏன் பிரதர் வீட்டில் வந்து சாப்பிடுங்க. வீட்டில் போனால் அவங்க தாத்தா கதை பாட்டி கதை அவ்வளோ கதையும் கேட்கணும். சாப்பிட வைக்கீங்கள, நம்ம டைமை வேஸ்ட் பண்ணுவாங்க.
ம்
ரொம்ப தேவையா அவங்க பாட்டி கதையெல்லாம் சொல்கிறதுக்கு? அது நமக்கு ரொம்ப தேவையா? அது
ஆனால் நீங்கள் ஃபோன் கால் கூட to the point, one minute two minutes only.
அவ்வளோதான் முடிச்சிருவேன்.
தேவையில்லாத பேச்சு எதுவுமே இருக்காது. One, I call you for two reasons. One, two, one minute.
எனக்கு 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 ஒரு பேர் வச்சுருக்காங்க, ஓகே பை ஸ்டான்லின்னு.
Thank you brother. Okay, bye Stanley.
ஏன்னா குயிக்காக முடிச்சிருவேன். அது சும்மா அப்படி இழுத்துக்கிட்டே இருக்கலாமா அப்படியே முடிச்சிருவேன்.
ஒருத்தர் ஒரு ஊழியர் வந்து திடீர்னு உங்ககிட்ட பேசி, அண்ணா இந்த மாதிரி கஷ்டமாக இருக்குது, எனக்கு ஜெபம் பண்ணணும்.
ஜோம் பண்ணுவேன்.
ஆ
நான் சில காரியங்களை ஆலோசனை பண்ணணும்னு சொன்னால் டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வாங்கன்றோம்.
ஓ
ஏன்னா அது என்னுடைய மற்ற ஷெட்யூலை டிஸ்டர்ப் பண்ணாமல் பார்த்துக்கோ. கூடிய மட்டுக்கும் விசிட்டர்ஸை between morning eleven to twelve or afternoon three to four or four thirty. இந்த வெளியே போகிறோம் பாருங்க, ஐட்னரன்ட் ப்ரீச்சர்ஸ், நம்ம நேரத்தை கெடுப்பாங்க அவங்க. பிரசங்கம் பண்ணிட்டு நம்ம வந்து என்ன வேணும் நமக்கு, பிரசங்கம் முடிஞ்ச உடனே ரூமுக்கு வரணும், ட்ரெஸ்ஸை இது பண்ணிட்டு you should have fresh shower. ஏன்னா அதுக்கு முன்னால் முழங்கால லேபர் பண்ணியிருக்கிறீங்க, புல்பீட்டில் லேபர் பண்ணியிருக்கீங்க, அதுக்கு பிறகு இவங்க பாட்டி கதை கேட்குறதா நமக்கு தேவை.
Fellowship.
கல்ஃப்ல இது ரொம்ப மோசம்.
பாட்டிக்கு மேல உங்களுக்கு என்ன அவ்வளோ கோவம்?
பாட்டி மேல I think this is the joke of the day.
ஏன்னா it becomes endless thing.
போயிட்டே இருக்கும்ல. பிறகு நம்ம வந்து இது பண்ணி காலையில் நமக்கு அதெல்லாம் தேவையில்லை. ஸோ நம்ம எந்த அளவுக்கு நம்மளே கவனிச்சுக்கிடுறோமோ அந்த அளவுக்கு தான் நம்ம வந்து இந்த மினிஸ்ட்ரியில் எஃபிஷியண்ட்டாக இருக்கும்.
ம்.
அதே மாதிரி உங்கள் வீட்டுக்கு வந்தாலும் உங்களை பார்க்க வர்றதுக்கு நீங்கள் கரெக்ட் டைம் சொல்கிறீங்க.
ஆமாம்
அதே போல் வந்ததுக்கப்புறம் கரெக்டாக நீங்கள் வந்து பாயிண்ட் முடிச்சிட்டிங்கன்னா அப்போ thank you brother for கம்மிங்னு சொல்கிறீங்க.
ஆமாம். இல்லை அப்படியும் சொல்லுவேன். அதை விட இன்னொன்று என்ன சொல்லுவேன்னா, ஜோம் பண்ணுவோமான்னு சொல்லுவேன். That is more effective. ஜெபம் பண்ணி முடிச்ச பிறகு மறுபடியும் அவங்க உட்கார போவாங்க, அதுதான் ப்ராப்ளம். அது பாதை காட்டுமா ஏகோவா தான் அது.
கரெக்டாக எங்களுக்கு ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் அப்பாயின்மெண்ட், ஃபோர் ஃபிஃப்டி வரைக்கும். So nice of you to come. நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்தோம், கிளம்பலாம்.
Brother, don't allow others to steal your precious time. Every servant of God இங்க இருக்கோம், கவனிச்சுக்கோங்க. மக்கள் உங்களுடைய நேரத்தை திருட இடம் கொடுக்காதீர்கள். உங்களை என்னவோ அவங்க சொல்லிட்டு போட்டோம். இந்த காலம் பொன்னானது.